ஹாய் டீச்சர்ஸ், இன்றைக்கி நாம் Psychology அப்படின்னா என்ன, உளவியலில் நம்ம என்ன படிக்க போகிறோம், ஒரு டாப்பிக்கில் இதில் என்னென்ன ஒன்வேர்ட்லாம் வரும் உளவியலை பற்றி அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமான குறிப்புகள். உளவியல் என்னும் சொல் ஆங்கிலத்தில் Psychology என்று அழைக்கப்படுகிறது. Psychology என்னும் சொல் கிரேக்க மொழியிலிருந்து உருவானதாகும். சைக்கி என்பது உயிரை குறிக்கும் சொல். லோகஸ் என்பது அறிவியலை குறிக்கும் சொல்லாகும். 1879ஆம் ஆண்டு ஜெர்மனி லிப்சிக் நகரில் உளவியல் ஆய்வுக்கூடத்தை உருவாக்கியவர் வில்லியம் ஹோன்ட். இந்தியாவில் முதல் உளவியல் ஆய்வகத்தை கல்கத்தா பல்கலைக்கழகம் நிறுவியது. முதன் முதலில் உளவியலுக்கான நோபல் பரிசு பெற்ற அறிஞர் பாவ்லோ ஆவார். பரிசோதனை முறைக்கு எடுத்துக்காட்டு ஹார்லாக் பரிசோதனை முறை. முழுமை காட்சி கோட்பாடை தெரிவித்து பெரும் பங்காற்றியவர்கள் கோலர், காப்கா, வெர்திமர். மனிதநேய உளவியல் அறிஞர்கள் காரல் ரோஜர்ஸ், மாஸ்லோ, கோம்ஸ். தனிநபர் வேறுபாடுகளை புள்ளியியல் அடிப்படையில் அளவிட்டவர் பிரான்சிஸ் கால்டன். அமெரிக்க உளவியல் கழகத்தின் உயரிய விருதை பெற்றவர் ஸ்கின்னர். இந்தியாவில் வழிகாட்டுதல் இயக்கம் தோன்ற காரணமான பல்கலைக்கழகம் கல்கத்தா பல்கலைக்கழகம். நினைவு, மறதி, கற்றல் மாற்றம் மீது கோட்பாடுகள் ஏற்படுத்தியவர் வில்லியம் ஜேம்ஸ். நுண்ணறிவு சோதனைகளை முதன் முதலில் உருவாக்கியவர் ஆல்பிரட் பீனே ஆவார். காளிகா குடும்பத்தை ஆராய்ச்சி செய்தவர் கட்டார்டு. அயோவா பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட சோதனை ஒரு கரு இரட்டையர். Psychology என்ற பெயரை முதன் முதலில் தன் நூலுக்கு அமைத்தவர் குளோக்கல். கூட்டாளி பருவம் என்பது பிள்ளை பருவம். ஆன்மாவின் இயல்புகள் என்ற நூலை எழுதியவர் அரிஸ்டாட்டில். தற்கருத்து என்ற சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் லெக்கி. கவனவீச்சை பற்றி கூறியவர் ஆர்.பி. கேட்டல். 1809இல் கவனவீச்சை பளிங்கு கற்கள் மூலம் சோதனை செய்தவர் ஜான்சன். சிந்தனை என்பது நமக்குள் எழும் பேச்சாகும் என்று கூறியவர் வாட்சன். உளவியல் பிரிவுகளின் தந்தைகள். உளவியலின் தந்தை வில்லியம் ஹோன்ட். நவீன உளவியலின் தந்தை சிக்மண்ட் பிராய்ட். கல்வி உளவியலின் தந்தை பெஸ்டாலஜி. நவீன கல்வி உளவியலின் தந்தை தார்ன்டைக். நுண்ணறிவு சோதனையின் தந்தை ஆல்பிரட் பீனே. நடத்தை கோட்பாட்டின் தந்தை வாட்சன். தனிநபர் உளவியலின் தந்தை அட்லர். பகுப்பாய்வு உளவியலின் தந்தை யூங். தத்துவவியலின் தந்தை சாக்ரடீஸ். மனவியல் இயக்க தந்தை கில்பர்ட் ஃபீட்ஸ்.
உளவியல் பரிசோதனைகளுக்கு வித்திட்டவர் வேஃபர். மனிதநேய உளவியலை உருவாக்கியவர்கள் கார்ல் ரோஜர்ஸ், மாஸ்லோ. உள பகுப்பு கோட்பாட்டை உருவாக்கியவர் பிராய்டு. வயது வந்தோருக்கான நுண்ணறிவு அளவுகோலை உருவாக்கியவர் வெக்ஸ்லர். மருத்துவ உளவியல் பற்றி கூறியவர் மெஸ்மர். உளவியல் கோட்பாடுகள். பியாஜே அறிவுசார் வளர்ச்சி கோட்பாடு. தாரண்டைக் முயன்று தவறி கற்றல் கோட்பாடு. பாவ்லோ ஆக்க நிலையுறுத்த கற்றல் கோட்பாடு. ஸ்கின்னர் கருவிசார் நிலையுறுத்த கற்றல் கோட்பாடு. மனக்கட்டுப்பாட்டு கொள்கை கோட்பாடு வில்லியம் ஜேம்ஸ். ஒத்த கூறு கோட்பாடு தாரண்டைக். பொதுமை விதி கோட்பாடு CH ஜட். குறிக்கோள் கோட்பாடு பேக்லி. ஹார்மிக் கொள்கை வில்லியம் மக்டுகல். வடிவமைப்பு கோட்பாடு டிட்ஸ்னர். நடத்தையியல் கோட்பாடு Watson, Tolman, Hebb, Guthrie, Skinner. Sigmund Freud என்பது உலக பகுப்பாய்வு கோட்பாடு. அட்லர் தனிநபர் உளவியல். யுங் பகுப்பாய்வு உளவியல். வில்லியம் ஜேம்ஸ் செயல்நிலை கோட்பாட்டை கூறியவர். வெபர் வெப்ப விதியை உருவாக்கியவர். சிக்மண்ட் பிராய்டு கனவுகளின் ஆய்வு. ஒற்றை காரணி கோட்பாடு பீனே, டெர்மன், ஸ்டெர்ன். இரட்டை காரணி கோட்பாடு சார்லஸ் ஸ்பியர்மன். பல காரணி கோட்பாடுகள் தாரண்டைக். குழு காரணி கோட்பாடுகள் ஐ தர்ஸ்டன். பன்முக கோட்பாடுகள் ஹாவர்ட் கார்டனர். அடைவூக்க கோட்பாடுகள் மெக்லினன், அட்கின்சன். படிநிலைகள். ஹெர்பார்ட்டின் படிநிலைகள் 5. காக்னேயின் கற்றல் படிநிலைகள் 8. எரிக்சன் சமூக வளர்ச்சி படிநிலைகள் 8. மாஸ்லோ தேவை அடுக்கு படிநிலைகள் 7. கோல்பர்க் ஒழுக்க வளர்ச்சி படிநிலைகள் 3. பியாஜேயின் அறிவு வளர்ச்சி படிநிலைகள் 4. ஹார்லாக் ஒழுக்க வளர்ச்சி படிநிலைகள் 10. ஹார்லாக் உடல் வளர்ச்சி படிநிலைகள் 10. ப்ரூனரின் பொதுமை கருத்து உருவாகும் படிநிலைகள் 3. கிளவுஸ் மேயர் பொதுமை கருத்து உருவாகும் படிநிலைகள் 4. பிராய்டின் பாலுணர்வு வளர்ச்சி படிநிலைகள் 5. கிரஹாம் வாலிஸ் ஆக்கத்திறன் படிநிலைகள் 4. ஜான் டூயி ஆக்கத்திறன் படிநிலைகள் 5. ராஸ்மேன் ஆக்கத்திறன் படிநிலைகள் 7. அறிவுரை பகிர்தலின் வகைகள் 3. கற்றல் வளைகோடுகள் 3.
உளவியல் ஆய்வு கருவிகள். கவனத்தை அளந்தறிய பயன்படும் கருவி டாக்ஸிடாஸ்கோப். பார்வை கவனத்தை அளந்தறிய பயன்படும் கருவி மேசன் டிஸ்க். நினைவை அளந்தறிய பயன்படும் கருவி நினைவு உருளை. மூளை அதிர்வுகளை அளந்தறிய பயன்படும் கருவி என்சிலோகிராஃபி. பொய் பேசுவதை அளந்தறிய பயன்படும் கருவி பாலிகிராஃப் அல்லது லீ டிடெக்டர். மனித கற்றலை கண்டறிய பயன்படும் கருவி கண்ணாடி வரை சோதனை கருவி. தசைகளை கண்டறிய பயன்படும் கருவி எர்மோகிராஃப். உளவியலில் பயன்படும் புலப்பயிற்சி கருவி டயடாட்டிக் கருவி மாண்டிச்சேரி. உளவியல் நூல்கள். சமூக உளவியல் நூல் சென்குப்தா முகர்ஜி. இந்து உளவியல் நூல் அசிலானந்து. அச்சிவ் சொசைட்டி மெக்லினண்ட். சமுதாயம் தலைமை பற்றிய நூல் மெக்கைவர் பேஜ். தொழில்சார் உளவியல் டொனால்டு சூப்பர். குழந்தையும் வாலில்லா குரங்கும் கொல்லாக் கொல்லாக். The Technology of Teaching Skinner. Walden 2 Skinner. Beyond Freedom and Dignity Skinner. ஆன்மாவின் இயல்புகள் அரிஸ்டாட்டில். கனவுகளின் ஆய்வு சிக்மண்ட் பிராய்டு. மனத்திட்டங்கள் கார்டனர். மனநாடக முறை மொரினோ. யூஜின் ஓனில் கவனம் பற்றிய புதினம் ஜேம்ஸ் ஜாய்ஸ். காலை உணவு வினா விரிசை பிரான்சிஸ் கால்டன். We வடிவப்படம் உருவாக்கியவர் கோவின். மனித மனம் நூல் Gardner Murphy. The theory of motivation எனும் நூலை இயற்றியவர் மோட்சன். பிட்ஸ்னர் உள் இயற்பியல். மனவெழுச்சி முன்னுரை மற்றும் கட்டுரையினை எழுதியவர் பீட்டர் ஸ்லோவோ மற்றும் Jack Mayer. The Mentality of Apes Kohler. உளவியல் விதிகள் என்னும் நூலை எழுதியவர் வில்லியம் ஜேம்ஸ். அடிப்படை மனத்திறன்கள் என்பதை எழுதியவர் தர்ஸ்டன். ஜான் டூயி அமெரிக்காவில் முதல் உளவியல் பாடநூலை வெளியிட்டார். கற்றல் குறைபாடுகள். படித்தல் குறைபாடு டிஸ்லெக்சியா, எழுத்து குறைபாடு டிஸ்கிராபியா, கணித குறைபாடு டிஸ்கால்குலியா, பேசுதல் குறைபாடு டிஸ்பேசியா, திக்குவாய் பேசுதல் குறைபாடு டிஸ்பேமியா, பெயர் குழப்ப குறைபாடு அனோமியா. எண்கள். முதிர்ச்சியடைந்த ஒருவரின் கவன வீச்சு 6 அல்லது 7. முதிர்ச்சியடைந்த ஒருவரின் நினைவு வீச்சு 6 அல்லது 7. டாக்ஸிடாஸ்கோப்பில் பயன்படுத்தும் அட்டைகளின் எண்ணிக்கை 15. TAT சோதனையில் உள்ள மொத்த அட்டைகள் 30. TAT சோதனையில் பயன்படுத்தும் அட்டைகள் 20.
சிஏடி சோதனையில் பயன்படுத்தும் அட்டைகள் 10. மைத்தட சோதனையில் பயன்படுத்தும் அட்டைகள் 10. குறுகிய கால நிலையில் 7 ±2 உறுப்புகளை மட்டுமே நினைவில் வைத்திருக்க முடியும். குறிப்பிட்ட கால நிலையில் 7 ±2 உறுப்புகளை மட்டுமே நினைவில் வைத்திருக்க முடியும். நினைவு உருளையில் பொருளற்ற எழுத்துக்கள் காட்டப்படும் போது நினைவு வீச்சு 5 அல்லது 6. 5 வயது குழந்தையின் நினைவு வீச்சு 4 ஆகும். 10 வயது குழந்தையின் நினைவு வீச்சு 6 ஆகும். உளவியல் சூத்திரங்கள். கற்றல் வீதம் சூத்திரம், ரேட் லேர்னிங். கற்றல் வீதம் ஈக்குவல் டு கற்றலில் தேர்ச்சியின் அளவு பை கற்பதற்கு எடுத்துக்கொண்ட நேரம். நுண்ணறிவு ஈவு ஐக்யூ சூத்திரம். நுண்ணறிவு ஈவு ஈக்குவல் டு மனவயது MA by கால வயது CA into 100. வளர்ச்சி ஈவு டிக்யூ சூத்திரம். வளர்ச்சி ஈவு டிக்யூ ஈக்குவல் டு வளர்ச்சி வயது பை கால வயது இன்ட்டு 100. உளவியல் சொற்கள். Psychology கிரேக்க சொல். அடல்சன்ஸ் இலத்தீன் சொல். அடல்சன்ஸ் என்பதன் பொருள் வளருதல். பர்சனாலிட்டி பார்ஸ்னர் என்பதன் பொருள் முகமூடி. கெஸ்டால்ட் ஜெர்மன். கெஸ்டால் என்பதன் பொருள் முழுமை. சைனட்டிக்ஸ் ஆங்கிலம். சைனட்டிக்ஸ் என்பதன் பொருள் பல்வேறு பொருட்களை வடிவமைத்தல். ஸ்பியர் லத்தீன் சொல். மோட்டிவ் லத்தீன். ஆக்கத்திறன் என்ற சொல்லை முதலில் கூறியவர் கில்போர்ட். மனவயது என்ற சொல்லை முதலில் கூறியவர் ஆல்பிரட் ஃபீனே. நுண்ணறிவு ஈவிற்கான சூத்திரத்தை கூறியவர் ஸ்டெர்ன். தற்காப்பு நடத்தைகள். புறத்தெரிதல் பெரோனையா, பின்னோக்கம் சிசோஃப்ரினியா, ஈடு செய்தல் ஹிஸ்டீரியா, காரணம் கற்பித்தல் சீச்சி இந்த பழம் புளிக்கும், ஒன்றுதல் வீர வணக்க மனப்பான்மை, இடமாற்றம் பலிகடா ஆக்கப்படுதல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதுலேருந்து முக்கியமாக 1 மார்க்ஸ் கண்டிப்பாக கேட்குறாங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் மறக்காமல் பாருங்கள், நல்லா படிங்க, TET எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு Psychology பற்றி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, TET சம்மந்தமான எல்லா வீடியோஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you teachers. Hi teachers, இன்றைக்கி நாம் ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட்டு டாபிக் பார்க்க போகிறோம், அளவீடுகள். இயற்பியல் அளவுகள்: நிறை, எடை, தொலைவு, வெப்பநிலை, கன அளவு. இவைகள் இயற்பியல் அளவுகள் எனப்படும். நிறை, எடை, தொலைவு, வெப்பநிலை, கன அளவு இவை இயற்பியல் அளவுகள் எனப்படும். இயற்பியல் அளவுகளை அளந்தறிய பயன்படுபவை எண் மதிப்புகளும் அலகுகளும். இயற்பியல் அளவுகளை அளந்தறிய பயன்படுபவை எண் மதிப்புகளும் அலகுகளும்.
இயற்பியல் அளவுகளின் இரண்டு வகைகள்: அடிப்படை அளவுகள், வழி அளவுகள். இயற்பியல் அளவுகளின் ரெண்டு வகைகள்: அடிப்படை அளவுகள், வழி அளவுகள். வேறு எந்த இயற்பியல் அளவுகளாலும் குறிப்பிட இயலாத இயற்பியல் அளவுகள் அடிப்படை அளவுகள். வேறு எந்த இயற்பியல் அளவுகளாலும் குறிப்பிட இயலாத இயற்பியல் அளவுகள் அடிப்படை அளவுகள். அடிப்படை அளவுகளை அளந்தறிய பயன்படும் அலகுகள் அடிப்படை அலகுகள் எனப்படும். அடிப்படை அளவுகளை அளந்தறிய பயன்படும் அலகுகள் அடிப்படை அலகுகள். எஸ்ஐ அலகு முறையில் உள்ள அடிப்படை அளவுகள் மொத்தம் 7. எஸ்ஐ அலகு முறையில் உள்ள அடிப்படை அளவுகள் மொத்தம் 7. அடிமான அலகுகள், அதாவது பேஸ் யூனிட் என்று வழங்கப்படுவது எது? அடிப்படை அலகுகள். அடிமான அலகுகள் பேஸ் யூனிட் என்று வழங்கப்படுவது அடிப்படை அலகுகள். எஸ்ஐ அலகு முறை. ஒரே மாதிரியான அளவீட்டு முறைக்காக உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அலகுமுறை பன்னாட்டு அலகுமுறை, இன்டர்நேஷ்னல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ் அல்லது எஸ்ஐ அலகுமுறை. ஒரே மாதிரியான அளவீட்டு முறைக்காக உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அலகுமுறை பன்னாட்டு அலகுமுறை, இன்டர்நேஷ்னல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ் அல்லது எஸ்ஐ அலகுமுறை. 1960ஆம் ஆண்டு பாரிஸ் நகரில் எடைகள் மற்றும் அளவுகளுக்கான பொது மாநாட்டில் உலக நாடுகளின் பயன்பாட்டிற்காக உருவாக்கப்பட்டு பரிந்துரைக்கப்பட்டது எது? எஸ்ஐ அலகுமுறை. 1960ஆம் ஆண்டு பாரிஸ் நகரில் எடைகள் மற்றும் அளவுகளுக்கான பொது மாநாட்டில் உலக நாடுகளின் பயன்பாட்டிற்காக உருவாக்கப்பட்டு பரிந்துரைக்கப்பட்டது எது? எஸ்ஐ அலகுமுறை. பண்டைய அலகு முறைகளை விட நவீனமயமான மற்றும் மேம்படுத்தப்பட்ட அலகுமுறை எஸ்ஐ அலகுமுறை. பண்டைய அலகு முறைகளை விட நவீனமயமான மற்றும் மேம்படுத்தப்பட்ட அலகுமுறை எஸ்ஐ அலகுமுறை. ஏறக்குறைய உலகிலுள்ள அனைத்து நாடுகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள அலகுமுறை எஸ்ஐ அலகுமுறை. ஏறக்குறைய உலகிலுள்ள அனைத்து நாடுகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள அலகுமுறை எஸ்ஐ அலகுமுறை. இதில் வந்து அட்டவணையில் நான் என்ன கொடுத்துருக்கேன்னா பன்னாட்டு எஸ்ஐ அலகுமுறைகள் பற்றி நான் எழுதியிருக்கேன். அலகுமுறை நீளம், நிறை, காலம். சிஜிஎஸ் அப்படின்னா சென்டிமீட்டர், கிராம், வினாடி. எஃபிஎஸ்ல நீளம்னா அடி, நிறைனா பவுண்ட், காலம்னா வினாடி. எம்கேஎஸ் வந்து நீளம் அதாவது மீட்டர், நிறை வந்து கிலோகிராம், காலம் வந்து வினாடி.
சில முக்கிய குறிப்புகள் என்னென்ன பார்க்கலாம். தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்காக பயன்படுத்தப்படும் கருவி ஓடோமீட்டர். தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்காக பயன்படுத்தப்படும் கருவி ஓடோமீட்டர். 1790இல் பிரெஞ்சுக்காரர்களால் உருவாக்கப்பட்ட அலகுகள் மெட்ரிக் முறை அலகுகள் அல்லது திட்ட அலகுகள். 1760இல் பிரெஞ்சுக்காரர்களால் உருவாக்கப்பட்ட அலகுகள் மெட்ரிக் முறை அலகுகள் அல்லது திட்ட அலகுகள். நீளத்தை அளக்க தற்காலத்தில் பயன்படும் அளவுகோலினை கண்டறிந்தவர் வில்லியம் பெட்வெல். நீளத்தை அளக்க தற்காலத்தில் பயன்படும் அளவுகோலினை கண்டறிந்தவர் வில்லியம் பெட்வெல். பிரான்ஸ் நாட்டின் தலைநகர் பாரிஸில் உள்ள எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தில் இருப்பது பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையிலான ஒரு படித்தர மீட்டர் கம்பி. பிரான்ஸ் நாட்டின் தலைநகர் பாரிஸில் உள்ள எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தில் இருப்பது பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையிலான ஒரு படித்தர மீட்டர் கம்பி. பிரான்சில் உள்ள செவ்ரேஸ் என்ற இடத்தில் சர்வதேச எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தால் 1889இல் நிறுவப்பட்ட பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையால் ஆன ஒரு உலோகத் தண்டின் நிறை 1 கிலோகிராம். பிரான்சில் உள்ள செவ்ரேஸ் என்ற இடத்தில் சர்வதேச எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தால் 1889இல் நிறுவப்பட்ட பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையால் ஆன ஒரு உலோகத் தண்டின் நிறை எவ்வளவு? 1 கிலோகிராம். 7 அடிப்படை அளவுகளும் அவற்றின் அலகுகளும் நான் கொடுத்துருக்கேன். அடிப்படை அளவு, அலகு, குறியீடு. நீளத்தோட அடிப்படை அலகு என்னது? மீட்டர். அதோட குறியீடு எம். நிறை கிலோகிராம் கேஜி. காலம் வினாடி எஸ். வெப்பநிலை கெல்வின் கே. மின்னோட்டம் ஆம்பியர் ஏ. ஒளிச்செறிவு கேண்டிலா சிடி. பொருளின் அளவு மோல் MOL mole. அடுத்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டுள்ள நீளத்தையும் நிறையும் மட்டும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு நீளம். ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு நீளம் எனப்படும். ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு நீளம் எனப்படும். பரப்பு, பருமன் போன்றவற்றை கணக்கிட பயன்படுவது நீளம். பரப்பு, பருமன் போன்றவற்றை கணக்கிட பயன்படுவது நீளம். நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். ரெண்டாவது நிறை அல்லது எடை. ஒரு பொருளில் உள்ள பருப்பொருட்களின் அளவு நிறை எனப்படும். ஒரு பொருளில் உள்ள பருப்பொருட்களின் அளவு நிறை எனப்படும். நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். நிறையின் மேல் செயல்படும் புவியீர்ப்பு விசை எடை. நிறையின் மேல் செயல்படும் புவியீர்ப்பு விசை எடை. 1000 மில்லிகிராம் ஈக்குவல் டு 1 கிராம்.
1000 கிராம் ஈக்குவல் டு 1 kilogram. 1000 kilogram equal to 1 ton. 1000 milligram equal to 1 gram. 1000 gram equal to 1 kilogram. 1000 kilogram equal to 1 ton. Kilogram என்ற அலகின் துணை பன்மடங்குகள் கிராம் மற்றும் மில்லிகிராம். கிலோகிராம் என்ற அலகின் துணை பன்மடங்குகள் கிராம் மற்றும் மில்லிகிராம். கிலோகிராம் என்ற அலகின் பன்மடங்குகள் குவிண்டால் மற்றும் மெட்ரிக் டன். கிலோகிராம் என்ற அலகின் பன்மடங்குகள் குவிண்டால் மற்றும் மெட்ரிக் டன். ஒரு கிராம் ஈக்குவல் டு 1/1000 kilogram is equal to 0.001 kilogram. ஒரு gram is equal to 1/1000 kilogram equal to 0.001 kilogram. ஒரு milligram equal to 1/10000000 kilogram is equal to 0.00001 kilogram. ஒரு quintal is equal to 100 into 1 kilogram is equal to 100 kilogram. ஒரு metric ton is equal to 1000 into 1 kilogram is equal to 1000 kilogram is equal to 10 quintal. Proton, neutron மற்றும் எலக்ட்ரான் போன்ற துகள்களின் நிறையை அளவிட பயன்படுவது அணு நிறை அலகு. புரோட்டான், நியூட்ரான் மற்றும் எலக்ட்ரான் போன்ற துகள்களின் நிறையை அளவிட பயன்படுவது அணு நிறை அலகு. அணு நிறை அலகு is equal to C power 12 அணுவின் நிறையில் 1/12 மடங்கு. ஒரு ml நீரின் நிறை is equal to 1 gram. ஒரு லிட்டர் நீரின் நிறை is equal to 1 kilogram. ஒரு முட்டையின் எடையில் முட்டை ஓட்டின் எடை is equal to 12%. ஒரு முட்டையின் எடையில் முட்டை ஓட்டின் எடை 12%. 30 யானைகளின் எடைக்கு சமமாக கருதப்படுவது ஒரு நீல திமிங்கலத்தின் எடை. 30 யானைகளின் எடைக்கு சமமானது ஒரு நீல திமிங்கலத்தின் எடை. படித்தர நிறைகளோடு பொருட்களை ஒப்பீடு அளவீடு செய்ய பயன்படும் கருவி பொது தராசு. படித்தர நிறைகளோடு பொருட்களை ஒப்பீடு அளவீடு செய்ய பயன்படும் கருவி பொது தராசு. பொருளின் நிறையை அளவிட பயன்படுவது பொது தராசு. பொருளின் நிறையை அளவிட பயன்படுவது பொது தராசு. படித்தர நிறை என்று அழைக்கப்படுவது பொது தராசு. படித்தர நிறை என்று அழைக்கப்படுவது பொது தராசு. துல்லியமான எடையை காண பயன்படுவது மின்னணு தராசு. துல்லியமான எடையை காண பயன்படுவது மின்னணு தராசு. உணவு, மளிகை மற்றும் ஆபரண பொருட்களின் எடைகளை கணக்கிட பயன்படுவது மின்னணு தராசு. உணவு, மளிகை மற்றும் ஆபரண பொருட்களின் எடைகளை கணக்கிட பயன்படுவது மின்னணு தராசு. 5 கிலோகிராம் என்ற அளவு வரை துல்லியமாக அளவிட உதவும் தராசு சாதாரண தராசு. 5 கிலோகிராம் என்ற அளவு வரை துல்லியமாக அளவிட உதவும் தராசு சாதாரண தராசு. ஆய்வகங்களில் காணப்படும் தராசு இயற்பியல் தராசு.
ஆய்வகங்களில் காணப்படும் தராசு இயற்பியல் தராசு. மில்லிகிராம் அளவில் துல்லியமாக அளவிட உதவும் தராசு இயற்பியல் தராசு. மில்லிகிராம் அளவில் துல்லியமாக அளவிட உதவும் தராசு இயற்பியல் தராசு. தற்காலத்தில் பொருளின் நிறையை கணக்கிட மிக துல்லிய தன்மையுடன் கூடிய தராசு எண்ணியல் தராசு. தற்காலத்தில் பொருளின் நிறையை கணக்கிட மிக துல்லிய தன்மையுடன் கூடிய தராசு எண்ணியல் தராசு. எண்ணியல் தராசின் மீச்சிற்றளவு 10 மில்லிகிராம். எண்ணியல் தராசின் மீ சுற்றளவு 10 மில்லிகிராம். பொருளின் எடையை கணக்கிட பயன்படுவது சுருள்வில் தராசு. பொருளின் எடையை கணக்கிட பயன்படுவது சுருள்வில் தராசு. சுருள்வில்லில் கொடுக்கப்படும் விசையானது நிலையான புள்ளியிலிருந்து சுருள்வில் விரிவடையும் தொலைவிற்கு நேர்த்தகவில் அமையும் என்ற ஹூக்ஸ் விதிப்படி இயங்கும் தராசு சுருள்வில் தராசு. ஹூக்ஸ் விதி என்னன்னு பார்த்தலாம். சுருள்வில்லில் கொடுக்கப்படும் விசையானது நிலையான புள்ளியிலிருந்து சுருள்வில் விரிவடையும் தொலைவிற்கு நேர்த்தகவில் அமையும் என்ற ஹூக்ஸ் விதிப்படி இயங்கும் தராசு சுருள்வில் தராசு. ஒரு பொருளின் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசை சமன் செய்வதற்காக அந்த பொருளின் பரப்பினால் செலுத்தப்படும் எதிர் விசை எடை எனப்படும். ஒரு பொருளின் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசையை சமன் செய்வதற்காக அந்த பொருளின் பரப்பினால் செலுத்தப்படும் எதிர் விசை எடை. புவியீர்ப்பு விசையில் 1/6 மடங்காக இருப்பது நிலவின் ஈர்ப்பு விசை. புவியீர்ப்பு விசையில் 1/6 மடங்காக இருப்பது நிலவில் ஈர்ப்பு விசை. நிலவில் ஒரு பொருளின் எடை புவியில் உள்ள எடையை விட குறைவு. நிலவில் ஒரு பொருளின் எடை புவியில் உள்ள எடையை விட குறைவு. நிலவில் புவியீர்ப்பு முடுக்கம் 1.63 மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். நிலவில் புவியீர்ப்பு முடுக்கம் 1.63 மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். 70 கிலோகிராம் நிறையுள்ள மனிதனின் எடையானது புவியில் 686 நியூட்டன், நிலவில் 114 நியூட்டன். 70 கிலோகிராம் நிறையுள்ள மனிதனின் எடையானது புவியில் 686 நியூட்டன், நிலவில் 114 நியூட்டன். புவியில் 70 கிலோகிராம் நிறையுள்ள மனிதனின் எடையானது நிலவில் அவரது நிறை 70 கிலோகிராம். நிறை ஈக்குவலாக இருக்குது. புவியில் 70 கிலோகிராம் நிறையுள்ள மனிதனின் எடையானது நிலவில் அவரது நிறை 70 கிலோகிராம். பூமியின் பரப்பில் நிறைக்கு நேர்த்தகவில் இருப்பது எடை. பூமியின் பரப்பில் நிறைக்கு நேர்த்தகவில் இருப்பது எடை. பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவு என்ற போதிலும் இரண்டிலும் சமமாக இருப்பது நிறை.
பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவாக இருந்த போதிலும் பூமியிலும் நிலவிலும் சமமாக இருப்பது நிறை. நிலவில் பொருளின் எடை என்பது பூமியில் உள்ள எடையில் 1/6. நிலவில் பொருளின் எடை என்பது பூமியில் உள்ள எடையில் 1/6. இப்போ நிறை, எடை இந்த ரெண்டுக்குமே உள்ள வேறுபாடை பார்த்துடலாம். நிறையினுடைய அளவு எப்போதுமே அடிப்படை அளவு, எடை வலி அளவு. நிறை அடிப்படை அளவு, எடை வலி அளவு. நிறை எண் மதிப்பு மட்டும் கொண்டது, எனவே இது ஸ்கேலார் அளவாகும். நிறை எண் மதிப்பு மட்டும் கொண்டது, இது ஸ்கேலார் அளவாகும். எடை எண் மதிப்பு மற்றும் திசை பண்பு கொண்டது, எனவே இது வெக்டார் அளவாகும். எடை எண் மதிப்பு மற்றும் திசை பண்பு கொண்டது, எனவே இது வெக்டர் அளவாகும். நிறை ஒரு பொருளில் உள்ள பருப்பொருட்களின் அளவாகும். நிறை ஒரு பொருளில் உள்ள பருப்பொருட்களின் அளவாகும். எடை பருப்பொருட்களின் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசையின் அளவாகும். பருப்பொருட்களின் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசையின் அளவாகும். நிறை இடத்திற்கு இடம் மாறாது. நிறை இடத்திற்கு இடம் மாறாது. எடை இடத்திற்கு இடம் மாறுபடும். எடை இடத்திற்கு இடம் மாறுபடும். நிறை இயற்பியல் தராசினால் அளவீடு செய்யப்படுகிறது. நிறை இயற்பியல் தராசினால் அளவீடு செய்யப்படுகிறது. எடை சுருள்வில் தராசு கொண்டு அளவீடு செய்யப்படுகிறது. எடை சுருள்வில் தராசு கொண்டு அளவீடு செய்யப்படுகிறது. நிறையின் அலகு கிலோகிராம், எடையின் அலகு நியூட்டன். நிறையின் அலகு கிலோகிராம், எடையின் அலகு நியூட்டன்.